வீடுகளிலிருந்து வரி செலுத்த முடியுமான வேலை திட்டம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக மக்கள் செலுத்தும் வரி பணத்தில் அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டத்தை தொழிலாளர்கள் மற்றும் வரி செலுத்தும் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் சுயமாக வரி செலுத்த முன்வருகிறார்கள். எதிர்காலத்தில் வீடுகளிலிருந்து வரி செலுத்த முடியுமான வேலை திட்டத்தை முன்னெடுப்போம் என்பதான தகவலை அவர் வெளிப்படுத்தியிருப்பதையே இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருக்கின்றன. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அமைச்சர் சுனில் அந்தினொத்தி இந்த கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்டு இடைக்கால வாக்குப்பதிவு கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுதுதான் அவரால் இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல்வேறு விடயங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். மக்கள் செலுத்தும் வரிப்பணத்தை பாதுகாத்து அதன் மூலம் முன்னெடுக்கும் வேலை திட்டத்தை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். எமது வேலை திட்டத்தை தொழிற்சாலை உரிமையாளர்கள், வரி செலுத்தும் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் வரி செலுத்துவோர் மிகவும் ஆர்வத்துடன் சுயமாக செலுத்தி வருகின்றார்கள். வரி செலுத்தாதவர்கள் செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னர் செலுத்துவதற்கு இறுதி திகதி ஒன்றை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தோம். அந்த காலப்பகுதிக்குள் வரி செலுத்துவதற்கு மக்கள் வரிசையில் இருந்திருக்கிறார்கள். மக்கள் வரி செலுத்த தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செலுத்தும் வரி பணத்தினால் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் என்ன என்பது தொடர்பில் அவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. அதனால் வரி செலுத்துவோர் அதனை செலுத்துவதை தவிர்த்து வந்தார்கள். ஆனால் தற்போது மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து வரி பணத்தை செலுத்தி வருகிறார்கள் என்ற விடயத்தினை அவர் நேற்றைய தினம் சுட்டிக்காட்டியிருந்தார்.
කියන්න බැරි වුණා එයාට මැරෙනකම්. දැන් ඔබතුමාටත් පැටලිලා තියෙනවා නේද? මොකද අපට නෙමෙයි මේ වෛරය තියෙන්නේ. ජනතාවත් එක්ක කේන්ති තියෙන්නේ දැන් ඔබට.
இந்த வரி செலுத்தும் நடவடிக்கையை மேலும் இலகுபடுத்துவதற்காக வரி செலுத்துவோர் தங்களுடைய வீடுகளில் இருந்தவாறே இதனை மேற்கொள்ள தேவையான வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம்.
ජනාධිපතිවරයා සිවුරුන් දීමේ උත්සවයේදී උල ආදර්ශයක් දුන්නා. එතකොට රනිල් වික්‍රමසිංහට වෙන් කරපු ප්‍රමාණෙම මේක ඉලක්කම කියනවා කියලා ඔබලා සමාජයට මතයක් හදන්න හැදුවට භාණ්ඩාගාරය ඉතුරු වෙලා කියනවා.
மேலும் மக்களின் வரி பணத்தை பாரிய அளவில் நாங்கள் பாதுகாக்க நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
මොකද රනිල් වික්‍රමසිංහ හරි සජිත් ප්‍රේමදාස හරි සිවුරුන් දුන්නා නම් අපි ඔය තත්ත්වෙ නෙමෙයි.
குறிப்பாக ஜனாதிபதியின் பதவியேற்கும் நிகழ்வு, அமைச்சர்களுடைய பதவியேற்கும் நிகழ்வு மிகவும் எளிமையாகவே இடம்பெற்றன.
ඇමතිවරුන්ට වැඩ බාර ගන්නකොට කියපු වියදම කීයද? ඔබතුමාලා වැඩ බාර ගත්තා නම් අදටත් රජයේ වියදම් වලින් බැනර් දානවා ගම්පහ.
இதுவே கடந்த அரசாங்கமாக இருந்திருந்தால் மக்களின் வரி பணத்தை இதற்காக பாரிய அளவில் செலவழித்திருப்பார்கள்.
ඔබතුමාලා වැඩ බාරගත්ත අය දන්නවා කොච්චර වියදමක් දරන්න වෙනවද කියලා.
அதே போன்று அமைச்சுக்களுடைய அதிகமான நிறுவனங்கள் வாடகை கட்டிடங்களிலே இருந்திருக்கின்றன.
වාහන පතක්වත් ආරක්ෂක වියදම් අද නෑ. අපේ ඇමති මණ්ඩලයේ 24 දෙනාම අමාත්‍ය නිල නිවාස වල ගියේ නෑ.
அதற்காக பாரிய அளவில் வாடகை செலுத்தப்பட்டு வந்திருக்கிறது.
ඒ අමාත්‍යාංශ ආයතන හුඟක් කුලියට ඉන්නේ.
குறிப்பாக எனது அமைச்சுக்கு கீழ் இருக்கும் ரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபையினுடைய மாத வாடகையாக 50 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது.
ඔබතුමාලා ඉඳලා තියෙන්නේ එහෙම. මගේ අමාත්‍යාංශයට තියෙන මැණික් හා ස්වර්ණාභරණ අධිකාරිය මාසේ කුලිය මිලියන 5යි. මේ වෙළඳ අමාත්‍යාංශය.
அதனால் வாடகை கட்டிடங்களில் இருக்கும் அனைத்து அமைச்சுகளுடைய நிறுவனங்களையும் அரச கட்டிடங்களின் கீழ் கொண்டு வர நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
මාස කුලිය. ඒව දැන් අපි තීරණය කරලා තියෙනවා රජයේ ආයතන වලට ගන්න.
இதன் மூலம் பாரிய அளவில் மக்களின் வரி பணத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.
2024 අයවැයෙන් මේ මුදල් වෙන් කරලා තියෙන ඒ කුලිය ගෙවන්න. ඉතින් අපට පරණ පව් ටිකක් ගෙවන්න බැරිලා තියෙනවා. ජේ.ආර් ජයවර්ධනටත් රොහාන් විජේවීරා කියලා කිව්වේ.
இன்னும் பல்வேறு விடயங்கள் குறித்தும் அவர் நேற்றைய தினம் சபையில் தன்னுடைய கருத்து நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
ජනතා විමුක්ති පෙරමුණ කියන්න බැරි වුණා එයාට මැරෙනකම්. දැන් ඔබතුමාටත් පැටලිලා තියෙනවා නේද? මොකද අපට නෙමෙයි මේ